போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம்புலந்தின்றோவானே நிலனே விரவே அறிவறியான் தானே வந்தன்னைத் தலையளித்தாற்கொண்டருளும் வான்வார் குழல்வாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனைப் பாடேலோரிம்பாவாய். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் காமராசர் நகர் அருள்மிகு பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உன்னி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வாயின நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து சுரக்கும் புன்னைகள் சூழ்மறைக்காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து ஏற்றுயர் குடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல பரமேஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதோடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து, ஐயமுதம், நெய், பால், தயிர், தேன். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு, நிறைவாக எல்லாம் வல்ல பரமேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம்.
மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் உரண ஒரு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முறை ஒளி சொன்மாலை ஏற்றுருள் வடிவே போற்றி, அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதிக்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை 30வது திருப்பதிகம். தலம் திரு கருப்பரியலூர். சிம்மாந்து சிம்புளித்து சிந்தையினில் வைத்துகந்து திரம்பா வண்ணம் கைமாவினுரி போர்த்து உமை பெருவக் கண்டானிக் கருப்பரியலூர் கொய்மாவின் மலர்ச்சோலை குயில் பாட மயிலாடும் கொகுடி கோயில் எம்மானை மனத்தினால் நினைந்தபோது அவர் நமக்கு இனியவாறே. நீற்றாரும் மேனியராய் நினைவார்தம் உள்ளத்தே நிறைந்து தோன்றும் ஆற்றானை தீயானை கதிரானை மதியானை கருப்பரியலூர் கூற்றானை கூற்றுதைத்துக் கோல் வெளியாகொலையால் அவளோடும் கொகுடி கோயில் ஏற்றானை மனத்தினால் நினைந்தபோது அவ நமக்கு இனியவாறே. கலைமலிந்ததின் புலவர் கற்றோர்தம் இடர்தீக்கும் கருப்பரியலூர் குலைமலிந்த கோலம் கோள்தெங்கு மட்டொழுகும் பூஞ்சோலை கொகுடிக்கோயில் இலைமலிந்த மழுவானை மனத்தினால் அன்பு செய்து இன்பம் எய்தி மலைமலிந்த தோளூரன் வனப்பகையப்பன் உரைத்த வன் தமிழ்களே.
அன்னே இவையும் சிலவோ பலாமரர் உண்ணற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனின்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மழுகொப்பா என் ஆனை என்னரையன் இன்னமுதின்றெல்லோமும் சொன்னோங்கேல் வெவ்வேறாய் இன்னந்துயிலுதியோ வன்னெஞ்சப்பேதையர் போல் வாழாக்கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். திருத்தொண்டர் மாக்கதையாகிய சேக்கிழாரின் பெரிய புராணம். மாதங்கம் தீங்கு செய்ய வருபரிக்காரர்தாமும் மீதங்கு கடாவுவாரும் விளக்கிடாதொழிந்து பட்டார் ஈதிங்கு நிகழ்ந்ததென்றார் எரிபத்தர் என்ன அஞ்சி பாதங்கள் முறையால் தாழ்ந்து வருவரைத் தடந்தோள் மன்னன். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய் வாய் கண் மூக்கு அளந்தறிந்தறியா அங்கவை போலதாம் தம் உணர்வின் தமியருள் காந்தங்கண்ட வசாசத்தவையே. சதகம். மாறாய ஓரைந்து புலன்வழி மாய்ந்து நெஞ்சை நீரார் திருமேனியா உன்கண் நிறுத்த மாட்டேன் ஏறாத பவக்கடல் ஏறவும் எண்ணினைந்தேன் கூறா எனது எண்ணம் எவ்வண்ணம் கைகூடுமன்றே. வாழ்க அந்த நிர்வாணவராணினும் வீழ்கதன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தான் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே சாந்தம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உங்கையிற்பிள்ளை உனக்கே அடைக்கலமின்றங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உரை உனக்கொன்றுரைப்போம் எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கு எழிலின் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.